அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய Modern Survey in Tamil YouTube சேனலில் இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது அழகப்பா யூனிவர்சிட்டி மூலமாக வெளியான ஒரு வேலை வாய்ப்பு தான். டிபார்ட்மெண்ட் ஆஃப் பயோ இன்ஃபர்மேட்டிக்ஸ் அங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜூனியர் ரிசர்ச் ஃபெலோ, ஜேஆர்எஃப் சொல்லக்கூடிய ஜூனியர் ரிசர்ச் ஃபெலோஷிப்புக்கான வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது. இதுக்கு சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஓராயிரத்து முப்பத்தி ஓராயிரம் ரூபா ப்ளஸ் ஹெச்ஆர்ஏ. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அவங்க வந்து இது வந்து இனிஷியலி ஒன் இயர் தான். அதனுடைய அந்த ஒர்க் கன்டினியூ ஆகிற பொறுத்து இது மேபி வந்து டூ இயர்ஸுக்கு வந்து இது வந்து எக்ஸ்டெண்ட் ஆகலாம். ஒர்க் அண்ட் ஒர்க் பண்ணுறது எங்கே அப்படின்னா நம்மளுடைய Department of Bio Informatics, Science Campus, Alagappa University, காரைக்குடியில் தான் ஒர்க்கு. என்ன தகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கணும். எதில் அப்படின்னா chemistry, bio informatics, biology, biotechnology, biochemistry, life sciences, இல்லாட்டி எம்டெக் இன் பயோடெக்னாலஜி இதெல்லாம் முடிச்சிருக்கணும். முப்பத்தி அஞ்சு ஏஜுக்கு உள்ளே இருக்கணும். ஸோ விருப்பம் உள்ளவங்க அப்ளை பண்ணுங்கள். விருப்பம் உள்ளவங்க உங்களுடைய சிவியோட உங்களுடைய எல்லா சர்டிஃபிகேட்டோட ச காப்பீஸையும் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், ஸ்கேன் பண்ணி மெயில் பண்ணலாம். அல்லது இந்த address Doctor B Boomi, Assistant Professor, Department of Bio Informatics, Alagappa University, Science Block, fourth ஃப்ளோருக்கு நீங்கள் வந்து அனுப்பிச்சிடலாம். எப்போ அப்படின்னா இருபத்தி ஒன்று ஏழுக்குள்ளே நீங்கள் வந்து அவங்களுக்கு அனுப்பிச்சிடணும். யாரெல்லாம் அவங்க ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறாங்களோ அந்த அவங்களுக்கு இன்டர்வியூ வைப்பாங்க, அதை இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஸோ விருப்பம் உள்ளவங்க நீங்கள் வந்து இது பண்ணிடலாம், அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த நான் சொன்ன படி படித்தவங்களுடைய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா நீங்கள் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தாலோ ஏதாவது கிளாரிஃபிகேஷன் இருந்தாலோ இந்த மேலே உள்ள இந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க, அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.